அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து டாக்டர் சரண்மோகன். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு மயக்கவியல் நிபுணராக இருக்கேன். நான் ஜோதிடத்தின் மேல் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால சரி ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ALP ASTROLOGY அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்தேன். பதினொன்றாந்தேதி கிளாஸ்ன்னு சொன்னாங்க. நான் பத்தாந்தேதி தான் சேர்ந்தேன். சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஜோதிடம் சொல்லித் தருவாங்க அப்படின்னு ஒரு இதில் தான் நம்ம சேர்ந்தோம். ஆனால் அவங்க ஜோதிடம் மட்டும் அங்கே போதிக்கலை. வாழ்க்கை முறை, நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ், நம்ம என்னென்ன பண்ணலாம், எப்படி நம்மளை மாற்றிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம், அந்த ஜோதிடத்தை வந்து பிரித்து பார்க்காம ஜோதிடத்தை வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே வந்து அப்படியே இணைக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இணைக்கும் பொழுது நமக்கு இது இது இப்படி இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி நம்மளை மாற்றிக்கிட்டால் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிக் கொடுவாங்க. வெறும் ஜோதிடம் மட்டும் இங்கே சொல்லிக் கொடுக்கல. ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல், நம்ம பேச்சு, நம்ம முன்னேற்றம் எல்லாமே வந்து ஜோதிடத்தை வந்து வாழ்க்கையில் வந்து இணைக்கிறாங்க. அதுதான் இதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதற்கெல்லாம் நம்ம முதல் முதலாக நன்றி சொல்ல வேண்டியவர் வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு தான். ஏன்னா இதை வந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவருக்கு ஃபுல்லாக அவ்வளவு கடினமாக இருந்து தான் அவர் கண்டுபிடிச்சி இன்றைக்கி எல்லாத்தையுமே ஒரு வழிப்படுத்தி இதை ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வந்து இது மக்களுக்கு கொண்டு போய் சேரணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் இந்த பாடத்திட்டத்தை வடிவமைச்சு அதுக்குரிய ஆசிரியர்களை அடையாளப்படுத்தி, அந்த ஆசிரியர்கள்லாம் பார்த்திங்கன்னா மிக அற்புதமானவர்கள். இதுதான் பாடம், இதை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டாங்க. அந்த ரெண்டு மணி நேரம் கிளாஸ்னால் அதுதான் கிளாஸு. அந்த ஒன்பது பேர் அப்படி அவங்க சொல்லிக் கொடுக்கும்பொழுது அதை மட்டும்தான் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைகள் வந்து அந்த பாடத்திட்டத்திலிருந்து மாறவே மாறாதுங்க. ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார் ஆகட்டும், ஸ்ரீ குரு ரங்கநாதன் சார் ஆகட்டும், ஸ்ரீ குரு சத்யநாராயணா சார், ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேடம், ஸ்ரீ குரு சாந்தி தேவி மேடம், ஸ்ரீ குரு நித்யா சங்கர் மேடம், ஸ்ரீ குரு அமுதா மேடம், எல்லாமே அப்படியே குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி ஒவ்வொரு ஒன்றுமே தெரிய வேண்டாம். ஜோதிடம்னா என்னன்னே தெரிய தேவையில்ல. இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆசை இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக பதினைந்து நாள் சொல்கிறாங்க. ஆனால் முன்ன பதினைந்து இருபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக இருபது கிளாஸில் நீங்கள் வந்து உங்கள் பலனை கண்டிப்பாக எடுக்க முடியும். உறுதியாக அதை சொல்லலாம்.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடத்திட்டத்தை வந்து pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளாஸ் தான் நாலரை மணிக்கு, சரி நம்ம அப்போ தான் கொஞ்சம் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆர்வத்தில் தான் வந்து நாலரை மணிக்கு கிளாஸ்க்கு நம்ம ஜாயின் பண்ணோம். கரெக்டாக நாலரை மணிக்கு ஆரம்பித்து கரெக்டாக ஆறரை மணிக்கு முடித்து ஏழு மணிக்கு முடித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேள்வி பதில்கள்னு சொல்லி அதற்குரிய விடைகளை தெரிவித்து மிக அற்புதமான முறையில் நடத்துகிறாங்க. அதேமாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒரு பயிற்சியாளர் கோச்சை நியமித்து அன்னன்னைக்கு படத்தை அந்த மாணவர் வந்து கற்றுக்கிட்டாரா, புரிஞ்சுக்கிட்டாரா, இல்லை அதுக்கான ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதற்கு விடை கொடுக்குறாங்க. என்னுடைய கோச் வந்து குரு சுந்தரராஜன் சார் அவர்கள் மிக அற்புதமானவர். அவர் நான் ஃபோன் பண்ணாட்டி அவர் எனக்கு ஃபோன் பண்ணிவிடுவார். பண்ணி என்னப்பா இன்றைக்கி எப்படி இருந்துச்சு, என்ன கிளாஸு, என்ன ஏதாவது சந்தேகம் இருக்கா, எதுவும் கேள்விகள் இருக்கா, அந்த கேள்விகளுக்கான விடைகளை வந்து அவர் கொடுப்பார், விளக்கத்தை கொடுப்பார், புரிய வைப்பார். இந்த பாடத்திட்டம் வேறு ஜோதிட முறைகளில் வேறு எங்கே இருக்குதான்னு எனக்கு தெரியல. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு ஒரு முறையை கொண்டு வர்றாரு. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னு கொண்டு வந்து அவங்க தொழில் முறை பண்ணுறாங்களா அது அடுத்த கட்ட வேலை. ஆனால் அவங்க குடும்பத்தை அவங்க கண்டிப்பாக பார்த்துப்பாங்க. அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும். அவங்க அவங்கள மாற்றிக்கிட்டாங்கன்னா சமூகம் தானாக முன்னேறும். ஒரு நல்ல வளமான மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான சமூகம் வந்து உருவாகும். இதுக்கு காலங்கள் எடுக்கலாம். ஆனால் இதை ஒருத்தவங்க படிக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். ஜோதிடம் படிக்கிறவங்க கண்டிப்பாக மாறுவாங்க. மற்றவங்களை நம்ம பழி சொல்ல மாட்டோம். மற்றதாக தான் இது நடந்துச்சு, இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு யாரும் மேலே மற்றவங்க மேலே பழி போட மாட்டாங்க. நம்மளை மாற்றிக்கிட்டால் எப்படி முன்னேறலாம், இந்த நிகழ்வு எதனால் நடந்துச்சு, எல்லாமே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதே சாஃப்ட்வேர் மிக அற்புதமான ஒரு சாஃப்ட்வேர் அது. நீங்கள் டேட்டு டைம் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அடுத்த பத்து வருஷத்துல என்ன நடக்க போகுது, எல்லாமே அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அப்படியே எல்லாமே தெரியும். இதில் யாரும் மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது பகுத்தறிவு பகுத்தறிவு நம்ம சொல்கிறோம். இது அப்படியே அறிவியலோடு இணைஞ்சுது. இது யாருக்குமே நிரூபிக்கவே தேவையில்லைங்க. பார்த்தாலே தெரிஞ்சிடும். யாராக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது.
அந்த அளவு ஒரு அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு. இதனால் என்ன, நாங்கள் இந்த கிளாஸில் நம்ம கற்றுக்கணும், ஒருத்தர் ஒருத்தவங்க படிக்கணும். குடும்பத்தில் ஒருத்தவங்க படித்தாலே அவங்க அதெல்லாம் சொல்லி கொஞ்சம் மாற்றி வளமான ஒரு சமூகத்தை நோக்கி ஜோதிடம் வந்து ALP ஜோதிடம் வந்து கண்டிப்பாக இட்டு செல்லும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நாங்கள் ஈஸியாக படிச்சுட்டோம். பதினொன்றாந்தேதி கிளாஸ் ஆரம்பிச்சது, பத்தாந்தேதி நான் போட்டோம் பண்ணி. ஆனால் இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு பாருங்கள், இந்த ஜோதிடத்துக்கு இடம் கிடைக்கிறதுக்கு வந்து மிக மிக கடினமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய மேல் நம்பிக்கை வந்து இது உலகம் ஃபுல்லாக இன்னும் நாலஞ்சு வருடங்கள் அப்புறம் உலகம் ஃபுல்லாக பறந்து விரிந்து காணப்படும். என்ன சார் இருக்குது மேடம்? ஃபாஸ்ட், நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்கலாம். அக்யூரசி இதுதான் இதுதான் அப்படின்னு அந்த அக்யூரசி, ஃபாஸ்ட் அண்ட் அக்யூரசி இந்த ஜோதிடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது உலகம் முழுவதும் பறந்து விரியும் காலம். இந்த ஜோதிடத்தை உலகுக்கு அளித்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், இதை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும், என்னுடைய கோச் திரு சுந்தரராஜன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.